அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே குமாரபாளையம் வந்திருக்கோம், நம்மளுடைய ப்ராஜெக்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வந்து பெல்ட்டு கட்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சட்ரிங் ஒர்க் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீட்டைனிங் வாலுக்கு ஸ்டார்டர் இன்றைக்கி போடுறோம். இந்த விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக retaining wall starter எதுக்கு போடுறோம், retaining wall என்னென்ன ஸ்டெப் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து அந்த retaining wall starter concrete போட போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணுறோம்னா அளவு பார்க்குறோம். ஏன்னா கிரிட்டு இருக்குது, ரெண்டு கிரிட்டும் பார்க்கணும், இந்த கிரிட்டும் பார்க்கணும், அந்த கிரிட்டும் பார்க்கணும். ரெண்டு நூலையும் கட்டியாச்சு. அங்கேருந்து நம்மளுக்கு வந்து ஆ எண்பது ஒன்பது வாங்க.
குவாலிட்டியாக இருக்கு.
அப்படியே நூலை இறக்கி கட்ட முடியுமா? லேசாக நூலை உரசுற மாதிரி.
ம்,
தம்பி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் முடிச்சுக்காங்க.
பிடிங்க, பக்கத்தில் வந்து கட்டுங்க. எண்பது அடி ஒன்பது அங்குலம். இந்த அளவு பாருங்கள். எண்பத்தி ஒன்று தெரியுதா? ஒன்பது இன்ச்சு. எண்பது அடி ஒன்பது அங்குலம் இன்ட்ராக்ஷன்.
இருங்க இருங்க, நீங்கள் அப்படியே லைன்லேயே இருங்க.
விட்டுரு. பிடிங்க மிஸ்திரி.
ஏய்,
ஓகே மிஸ்திரி, எண்பது ஒன்பது ஓகே, சூப்பர்.
ஓகேங்க சார்.
ம் ஓகே, இந்த அளவு ஓகே.
ஆ ஓகே ஓகே
ம் இந்த டேப்பு டேப்பை ஒட்டி பிடிங்க. இதை வாங்கிக்கோங்க மிஸ்திரி. ஒரு அங்குலம் கம்மி, ஏன்னா அந்த பக்கம் ஒரு அங்குலம் விட்டுருக்கோம். ஓகே, ம் ஓகே, ம் கரெக்டாக இருக்க அளவு.
வா.
டேப்பை சுற்று பயன்மேல். ஓகே வாங்க.
நீங்க
இப்போ நம்ம அளவு செக் பண்ணோம். அங்கேருந்து எண்பது அடி ஒன்பது அங்குலம், இங்கேருந்து வந்து நூற்றி முப்பத்தி ஏழு அடிக்கு ஒரு அங்குலம் குறைவு. எதனால் ஒரு அங்குலம்னா அங்கே நம்ம வந்து முப்பது அடிக்கு பதிலாக ஒரு அங்குலம் சேர்த்து விட்டுருப்போம் நம்ம பவுண்ட்ரி, அந்த பக்கம் பவுண்ட்ரி. அதனால் அந்த ஒரு அங்குலத்தை இங்கே குறைச்சிக்கிறோம். இதை கட்டு கட்டியாச்சு. இப்போ வந்து இதுக்காக நம்ம தூக்குண்டு விட்டு கீழே வாஷ் பண்ண வேண்டியதுதான். ஆ ஆ நீ கீழே வந்துடுங்க தம்பி.
எடுத்துக்கலாம்.
ஸ்டார்ட். கீழே கரணையால் தேய்ச்சி விடுங்க மிஸ்திரி.
கயிறு கொடுக்காண்டி
அப்படியே இந்த மூளைக்கு என்ன மிஸ்திரி பண்ணுறது?
ஆ போட்டுலாங்களா?
இதை போட்டுருவோமா ஃபஸ்ட்டு? சரி, இதை முடிங்க. நல்லா தேய்ச்சி விடுங்க. பாருங்க மிஸ்திரி, ரெண்டு முத்தியாச்சு.
ஆ மட்டும்
இது அப்படியே இருக்கட்டும், மட்டக்குள்ள வேணாம்.
ஆ நேராக நூல் பிடிச்சிக்கலாங்க.
அப்படியே நேராக அங்கே போயிட்டு நூல் பிடிச்சிக்கலாம்.
ஆ சரி ரைட்டு.
வேணாம்.
அங்கே.
நல்லா தேய்ச்சிங்க.
சார் நெட்டாக கூட அடிக்கிறதுக்கு நூலை கட்டி கொடுத்துட்றேன். ஆணி அடிச்சு
சரி சரி.
அங்கே ஆணி இருக்கு, அப்படியே அந்த நூலை இழுத்து கட்டி எடுத்துக்கலாம். அதுக்காக ரெண்டாயிரம் வச்சு போகிறாங்க.
ம், இதில் மட்டும் நம்ம கோடு அடிச்சிங்க கலவைக்கு.
ம், இதை மட்டும் அடிச்சு விட்ருங்க.
ம்,
மட்டக்கோல்,
பெரிய மட்டைக்கோல்
பெரிய மட்டக்கோல் சார், சோட்டா மட்டக்கோல்,
ஒரு நூல் ஆடுது, யாரோ ஆட்டுறாங்க பாருங்க. ம்,
பெரிய மட்டக்கோல் சார், பெரிய மட்டக்கோல்.
கரெக்டாக இருக்கு மேஸ்திரி.
கரெக்டாக இருக்குங்களா?
ம், ஆ, இது போட்டாச்சா?
ஆ, சுற்றி இருக்கா, சுற்றி எங்கே போனாலும் தம்பி
மட்டாக்கோல் மட்டாக்கோல் செய்ய மட்டாக்கோல் அவன் கேட்குறான்.
இருக்குங்களா?
மட்டக்கோல்
வேண்டாம் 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 வேண்டாம். போடு பாரு, கரெக்டாக இருக்கு பாருங்க சார், கரெக்டாக உட்கார இருக்கு சென்ட்ருக்க.
அப்படியே அந்த நூல் அமுத்தி விட்ருங்க மிஸ்திரி கரணையால்.
ஆ ஆமாங்க,
ஓ, கீழே மேலே நிற்கிதோ? சரி, இருந்தால் போதும். ஓகே. ம், இதே தள்ளுங்க கொஞ்சம், இங்கே வாங்க, தள்ளி பிடிங்க, இங்கே வாங்க.
அப்படியே வந்து போகுது சார். இருங்க சார்,
ம், அதுக்கு தான் சொல்ல வரேன்.
ஒரு அரை இன்ச் அழுத்துங்களா?
அப்படியே மடக்கி தள்ளுங்க. ஆ, அப்படியே வைங்க. அவ்வளோ வேணாம், இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ஆ, அப்படியே பண்ணுங்க.
சரிங்களா?
ஆ, இது கரெக்டாக இருக்கும் போல இருக்கு.
சரிங்க சார், ஒரு ஆணி அடிச்சிடுறேன்.
ஆ,
ஆணி வச்சுக்கிறேன் பையா.
இப்போ இந்த இதோடைய அவுட்டர் சைடு வந்து நம்ம நூல் கட்டி தூக்குண்டு விட்டு ரெண்டு பக்கமும் கோடு போட்டு அதுக்காக வந்து கீழே ஒரு நூலே கட்டியாச்சு ரன்னர் வைக்கிறதுக்காக. உள்பக்கம் வந்து என்ன பண்ணுவோம், அதுலேருந்து ஒன்பது அங்குலம் வச்சு அந்த ஒன்பது அங்குலத்துக்காக இங்கே ஒரு ஆணியை அடித்து நூலை கட்டி இழுத்துட்டு போயிட்டார் மிஸ்திரி. அங்கேயும் அது மாதிரி அந்த கோட்டிலேருந்து ஒன்பது அங்குலம் வச்சு நூலை டைட்டாக கட்டிட்டோம்னா ரெண்டு பக்கம் இந்த நூலுக்காக ரன்னர் அடித்து ரன்னர் தான் இங்கே ஷார்ட்டராக நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன்னா ஃபுல்லாக காயிண்ட் பண்ணணும், அதனால் ஷார்ட்டர் போடுறதுக்கு. அடுத்து இந்த திருப்பறதையும் அந்த திருப்பதியும் திருப்பி இதே மாதிரி நூல் கட்டி தூக்கணும். இந்த நூல் இருக்குது நம்மளுக்கு, அதில் மட்டும் ஒரு நூல் கட்ட வேண்டியது இருக்குது. ஃபுல்லாக முடிச்சுட்டு காயிண்ட் போடுவோம், பார்த்தா உங்களுக்கு புரியும் நம்ம என்ன செய்கிறோம்னு சொல்லிட்டு.
அச்சு தான் இருக்குமா இருக்கு.
ஆ ஓகே, அதையும் அடிச்சு விட்ருங்க, அதை நூல் அடிச்சு விட்ருங்க.
அவ்வளோதான், அடிச்சு விட்டேன். இந்த பக்கம் வச்சு காட்டுங்க.
ஆ ஓகே. என்ன மிஸ்திரி?
ஓகே, ஆ அடி அடி கவர் பிளாக் வச்சு அழுத்துங்க.
சுத்துறதுக்கு. ஆமாம், வசதி வாங்கி வச்சுக்கோ.
தம்பி
வர சொல்லி வர சொல்லி.
தம்பி தம்பி
கொடுத்துரு உனக்கு.
ஆ ஓகேண்ணா, பத்து ரூபாய் இருக்கணும். ஒன்பது சூப்பராக பார்த்து. ஆனிய வேணாம், ஆனிய வேணாம் விட்டு. ஏன்னா வேலை ஏன்னா வேஸ்ட் பண்ணுற? வேணும்னா கட்டி போட்டுக்கோ.
அவுட் எங்கே இருக்கோ செக் பண்ண சொல்லுங்க. எல்லாம் அப்படியே ஓரமாக வந்துருங்க, இல்லை இங்கே வந்துருங்க, இனிமேல் இங்கே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க,
உள்ளே வந்துருங்க, அங்கே வந்து போக முடியாது.
உள்ளே வந்துருங்க. ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணி நூல் அடித்ததுக்காக வந்து ரெண்டு பக்கமும் ரன்னர் வந்து பக்காவாக வந்து ஆணி போடுறாங்க. ஸ்டீல் ஆணி வாங்கிட்டோம், மூணு இன்ச்சு ஸ்டீல் ஆணி வாங்கிட்டோம். கீழே வந்து ஏன்னா காங்கிரீட் நல்லா பக்கா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதால ஸ்டீல் ஆணி போட்டு தான் வந்து அந்த ரன்னரை இறுக்கிட்டு இருக்கோம். ஒன்பது இன்ச்சு கேஜ் இருக்கணும், கிராஸ் செக் பண்ணிக்கிறோம். அதை போய் காட்டுப்பா அப்படியே. இப்போ வந்து காங்கிரீட் வந்து எம் டுவெண்ட்டி கிரேடு கலந்து இதுக்காக ஸ்டார்டருக்காக போட்டுட்ருக்கோம். இதை நாளைக்கு நம்ம சைடை பிரிச்சிட்டோம்னா அது அப்படியே நம்மளுக்கு ஒரு ஸ்டார்டர் மாதிரி இருக்கும். இதுக்காக அணைச்சி நம்ம வந்து வால் ஷட்டர் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எதனால் அடிக்கிறோம்னா இந்த வால் ஷட்டர் அடிக்கிறதுக்கு தான். நம்ம எப்படி காலம் பாக்ஸ் மாட்டுறோமோ அது மாதிரி இதுக்கும் சைடு வைக்கணும். சைடு வைக்கும்போது எந்த இடத்துல சைடு வைக்கணுங்கிறதுக்கு தான். ஏன்னா கோடு போட்டு அதுக்கெல்லாம் கரெக்டாக நிறுத்த முடியாது. ஒரு காங்கிரீட் போட்டோம்னா அந்த காங்கிரீட் நல்லா ஒரு அணைப்பாக ஆன மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதில் அணைச்சி வச்சு நம்ம வந்து அந்த காங்கிரீட் போடும்போது அதுலேருந்து நம்ம அணைச்சி வச்சு பழகி அடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரஸ்ட் ரிமூவர் போட்டு க்ளீன் பண்ணிட்டு சிங்க்ரோமைட்டு கலரு போட்டிருக்கோம், ப்ரைமர் போட்டிருக்கோம். இது எதுக்குன்னா காங்கிரீட் நல்லா பிணைப்பு காய் பம்பிங் காங்கிரீட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ரஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ப்ரைமர் போட்டோம்னா ரஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதனால தான் இதை போட்டிருக்கோம். அப்படியே அளவு செக் பண்ணுறதை போய் காட்டிடுங்க போங்க. இந்த மரம் இருக்குது, மரம் இருக்குது, மரம் மரம் பயிர் அப்படியே பிடிங்க இப்படி இதுலேருந்து இதில் இதுலேருந்து
ஓகேங்களா?
ஓகே ஓகே அப்படியே ஆணியை போடுப்பா.
அப்படி அடி அழுத்துங்க.
இது ஸ்டீல் ஆணின்னு சொல்லுவோம், காங்கிரீட் ஆணின்னு சொல்லுவோம். ஒரு ஆணி எடுத்து காட்டு ஆனந்த, ஒரு ஆணி எடுத்து காட்டு.
ஓகேங்க.
இது மூணு அங்குலம் ஸ்டீல் ஆணி, நல்லா காட்டு, ஆணி ஃபுல்லாக காட்டு.
நாலஞ்சு ஆணி கூட
ஆ அப்படியே அதான். இது வந்து நம்மளுக்கு கீழே காங்கிட்டு இருக்கிறதால நல்லா ஷார்ப்பாக இறங்கும். இது நம்ம நார்மல் ஆணி போட்டோம்னா வளைச்சிட்டு போயிடும்.
வாங்க வாங்க,
இது மாதிரி அடித்து நிறுத்த முடியாது.
என்ன பார்த்துக்கோங்க. ஓகே,
ம் ம் பண்ணுறீங்க கீழேருந்தே.
ஆ ஓகே மேஸ்திரி.
ஏங்க செக்கிங் ஆஃபீஸரை காட்டுறது இல்லையா? ஆ அப்படி தான் காட்டணும். ஏங்க எப்படிங்க கவர் பிளாக் வைக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அது கவருக்காக வைக்கிறது சார்.
ஒம்பது இன்ச்சுக்கா
ம்
டேப் வச்சுக்கிறேன் மேஸ்திரி, ரொம்ப போயிடாம.
இருக்கு இருக்கு இருக்கு, அது வரணும் வரணும் வரணும்.
இப்படி வைப்பா கவுத்துலண்ணா, என்னைய பாரு.
அப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும்.
இப்படி வைப்பா, என்னைய பாருப்பா, இப்படி வை.
ஐயா
சரி ரைட்டு. ஆ
இந்தா உங்க பின்னாடி இருக்கு சுத்தி. சரியா மேஸ்திரி?
ஒரு ஜல்லி வைக்கி
மேஸ்திரி காட்டுங்க, வந்திருக்காரு பாருங்க.
இந்த
ஆள் வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டியா?
ஓகேங்களா?
ஹலோ ஓகே. ம் அடுத்து அடுத்து எடு.
ஆ இது ஓகே.
ம் ஓகே ஓகே, வாங்க வாங்க.
நாம சொல்லக்கூடாதுண்ணா, மேல இருக்கிறீங்க சொல்லணும்.
ஆ
இருங்க இருங்க, எடுத்துட்டேன் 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 எடுத்துக்கிட்டேன் எடுத்துட்டேன்.
கொஞ்சம் உள்ள போன மேஸ்திரி இந்த கை.
ஆ பார்த்துக்கப்பா.
நல்லா கிளீனா கலக்கி போடு பார்க்கலாம்.
ஜல்லி வருதுன்னு சொல்லு. நீ கிளீனா கிளீனா வந்ததா?
தண்ணியா வருது, நல்லா கலந்து.
ஜல்லி ஜாஸ்தி வந்துடு. டேய் மசாலா போடுற டேய்.
அவ்வளோதான்.
இது பத்து இருந்தா ஓகேவா?
இது வளர்த்தே இருந்துட்டு போ, பத்தடி இருந்துட்டு போகுது.
பத்தடி செட் ஆகாது.
ஆ,
அண்ணா, கொஞ்சம் இந்த பக்கம் போட சொல்லுங்க சார்.
இடிக்கும் போய்
அது அங்க உள்ள போயில, அங்க இந்த பக்கம்.
சரி போங்கன்னு பார்க்கலாம்.
கரெக்டாக போட்டிருக்கீங்க போல கலவை.
பத்தடி வச்சுட்டு பார்க்கலாம்.
ஏன் மேஸ்திரி, கலவை ஃபுல்லாக அங்கிட்டு இருக்கு.
ஓகே மிஸ்திரி.
கலவை வேணுமாண்ணா?
நூல் கருப்பு தலை போகுது, நூல் கருப்பு.
நூலு கவர் தான் கேளு, எல்லாம் கொடுத்துட்டு.
அண்ணா ஆளுங்க அந்த நூல் கரு அவரு,
ஆ, புரியுதா?
இந்த நூல் அவரு, அதுக்கு வேலை இல்லை அவரு, உள்பக்கத்து நூல் அவரு.
இந்த நூலை
இது அவுத்து போலாமா?
அத்து செதிலே அந்த நூல் அப்படியே அவுத்து விடு.
உள்ள வருது மிஸ்திரி.
போ போ, கீழே இறங்கு, போ.
இதுல இருந்து ஒரு அரை இன்ச்சு வெளியே இருக்கு
ஏன் ஆளுக்கு நடிச்சாங்க அவங்க ரெண்டு அடிச்சுட்டு என்ன பண்ணுவோம்?
அங்கே போய் அந்த காலத்தில் வருதுன்னு பாருங்க.
சார். வெளியே வருது, வெளியே வருது, வெளியே வருது, வெளியே வருது.
இன்னும் ஆ, இதுதான்
அடங்கிடுது, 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 அடங்கிடுது.
தூக்குன்னு விடுங்க.
முள்ள வாங்க சார், முள்ள வாங்க.
முடிஞ்சு தலையை ஒன்று விட்டா பரவாயில்ல.
நூறு நூறு ஆட்டாதீங்கப்பா.
கம்பி நூல் ஆட்டாதீங்க.
குச்சி வைக்கிறதா இருக்கா நம்ப முடியாது.
ஓ, இன்னும் காலையில உள்ள போகணும் அப்படியா?
அதான் மிஸ்திரி முன்னாடி விட்டுருக்கோம்.
பிடிங்க
சரி வாங்க
அண்ணா, இங்க வா அண்ணா, இங்க வா.
சொல்லுங்க.
அதுக்குள்ள உள்ள கை விடு.
இப்போ மூணு பக்கமுமே சைடு வச்சு கொடுத்தாச்சு. starter concrete போயிட்டுருக்கு.
இந்த வீடியோவோட நோக்கமே என்னென்னாக்கா, இந்த மாதிரி retaining wall போடும்போது நம்ம இதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி retaining wall போட போகிறோம்னா டிசைன் பண்ணி பக்காவாக டபுள் மேட்டு வருதா, சிங்கிள் மேட்டு வருதா, ஃப்ளோரு வால் என்ன கணம் வருது, அதுக்கு என்ன மேட்டு வருது, என்ன ராடு வருது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக ப்ராப்பர் ப ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி அதுக்காக நம்ம எர்த் ஒர்க் எக்ஸ்கவேஷன் பண்ணி பிசிசி போட்டு கம்பியெல்லாம் கட்டி முதல்ல வந்து ஃபுட்டிங் வாங்கிட்டு போடுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஷார்ட்ரு போடணும். இங்கே வந்து இங்கே மழை அப்புறம் வேலை கொஞ்சம் பில்டிங் வேலையில் கவனம் செலுத்தினது. இந்த ஜாயிண்டில் இந்த இடத்துல எங்களுக்கு எர்த் ஒர்க் பண்ண முடியாமல் இடம் கொஞ்சம் சிக்கலாக இருந்தது. இதனால் இது வந்து கொஞ்சம் ரெஸ்ட் ஆகிற கண்டிஷனில் இருந்ததுனால நாங்கள் இதை ரெஸ்ட் ரிமூவர்லாம் போட்டு க்ளீன் பண்ணோம். தொடர்ச்சியாக செய்யும்போது அந்த மாதிரி ரெஸ்ட் ரிமூவரும் போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஆச்சுனாலும் ரெஸ்ட் ரிமூவர் போட்டு ரிமூவ் பண்ணிட்டு ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து இந்த இதில் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ரன்னர் வச்சு நம்ம வந்து அதை ஷார்ட்டராக பயன்படுத்திக்கலாம். கணம் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். ஒன்பது அங்குலம்னா ஒன்பது அங்குலம் அதை கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி காங்கிரீட் போட்டு ஜல்லி ஊற்றணும், ஷியர்கிக்காக ஜல்லி ஊற்றணும். இந்த மாதிரி ஷட்டர் போடும்போது வந்து நம்ம வந்து இதை பிரிக்கிறத அடுத்த நாள் தான் பிரிக்கணும். ஏன்னா இது இரும்பு ஷட்டர் கிடையாது, ஆயில் அடிச்செல்லாம் வச்சுருக்க மாட்டோம், மரத்தில் தான் போடுறோம். ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பிரிச்சுக்கலாம். பிரிக்கும் போது வந்து ஷட்டர் உடையாமல் கொஞ்சம் பார்த்து கவனமாக பிரிக்கணும். நம்ம இந்த ஓரம் இந்த எல் ஷேப் இருக்குது, அந்த கார்னரில் ஒரு எல் திருப்ப வேண்டியது இருக்குது. இதான் இப்போ பிட்டுமன் பெயிண்ட் அப்ளை பண்ணது. டாப்பில் வந்து பெல்ட்டு போடுறதுக்காக பிட்டுமன் பெயிண்ட்டு ரெண்டாவது ஃபஸ்ட்டு ப்ரைமரு ரெண்டு கோட்டு, அதுக்கப்புறம் இப்போ அதுக்கு மேலே ரெண்டாவது கோட்டுக்கு மேலே இந்த மாதிரி மணல் தூவி விட்ருக்கோம். ஏன்னா இது மேலே பெல்ட்டு உட்கார போது காங்கிரீட் இருக்குது, மணல் கொஞ்சம் தூவி விட்டோம்னா நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மணல் தூவிருக்கோம். இப்போ பில்டிங் ஃபுல்லாகவும் அதுதான் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக பிட்டுமன் பெயிண்ட் அடிச்சுட்டு இங்கே கம்பி கட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த மெத்தடு தான் இது காம்பவுண்ட் வாலுக்கான இடம். இந்த இடத்துல பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கட்டியிருக்கோம். இதில் வந்து கவர் பிளாக் வச்சுட்டு நம்ம சைடு வைக்கணும்.
இந்த மாதிரி பில்டிங் ஃபுல்லாகவும் வந்து பார்த்திங்கன்னா கம்பி ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்கும்போது தான் ஐடியா பண்ணோம். அப்புறம் வந்து மேலே கம்பியை தூக்கி கட்டிட்டு தான் இந்த ப்ரைமர் எல்லாம் போட்டு ஒரு மொத்தம் மூணு கோட்டு கம்ப்ளீட்டாக ஃபிட்டு ஃபிக்ஸ் அடிச்சிருக்கிறோம். அடிச்சுட்டு கவர் பிளாக் வச்சு பாருங்கள், கவர் பிளாக் வச்சு கம்பி கட்டி சீட்டு தான் வச்சிட்ருக்குறோம். ஆறு இன்ச்சு காங்கிரீட்டு ஒன்பது இன்ச்சு சீட்டு எடுத்துருந்து இந்த மாதிரி வந்து பாட்டமில் சப்போர்ட்டு பீஸ் அடித்து அதில் நல்லா ஆணி போட்டு அது மேலே உட்கார வச்சு அதில் டாப்லையும் பீஸ் போட்டு அடிச்சிருக்கோம். டபுள் சைடும் வந்து சைடு வச்சு அதுக்கப்புறம் இந்த டாப்பில் ஹோல்ஸ் இருக்குது, அதில் கட்டுக்கம்பி போட்டு ஆணி போட்டு முறுக்கணும். கேஜி வந்து செங்கல் வைக்கணும். இதெல்லாமே நம்ம பீமில் என்ன ஃபாலோ பண்ணுவோம், பிளிந்து பீமில் அதே மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இன்னும் வேலைகள் இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட் பெல்ட்டு காங்கிரீட்டுக்கான வீடியோ நம்ம வந்து தனியாக ஒன்று போடுவோம். நம்ம இப்போ நம்மளுடைய சைட்டோடைய ஓவரால் லுக் இது தான். இப்போ இதையுமே வந்து மேலே ஏற்றலான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் இறங்கியிருக்கு, அந்த பக்கம் ரெண்டு காலம் போட்டோம். வீட்டோட ஹைட்டுக்கு இதையும் தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அதுக்காக ராடெல்லாம் நீட்டி விட்டு ரெடி பண்ண சொல்லியாச்சு. நம்ம சைட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடு இந்த ஓரத்தில் நாங்கள் கொஞ்சம் கல்லெல்லாம் வச்சு மண்ணை தேக்கியிருக்கோம். அந்த கல்லெல்லாம் இந்த பக்கம் பூசுனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டு எல்லாம் லெவல் பண்ணிட்டா இதுதான் நாங்கள் மெயினாக யூஸ் பண்ண போகிற ரோடு. இதுதான் நம்ம சைட்டுக்கான அப்ரோச் ஈஸ்ட் பக்கம் இருக்கிற ரோடு. இதுலேருந்து தான் ஜாமான் கொண்டு வந்து வச்சு ஃபுல்லாக வேலையும் நம்ம செய்யணும். இந்த retaining wall வேலையும் முடிஞ்சிச்சுன்னா இந்த இடமும் நம்மளுக்கு நல்லா தாராளமாக கிடைக்கும். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து செப்டி டேங்கு, சம்பு இதெல்லாம் கட்ட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி வேலைகள் அப்புறம் ரீசார்ஜ் பிட்டு ஒன்று பண்ண போகிறோம், மழைநீர் சேகரிப்பு ஒன்று பண்ண போகிறோம். அதெல்லாமே தொடர்ந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னா மண் வேலைகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணுறோம். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, starter concrete போட்டோம். அதுக்கு போல் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ பில்டிங்கில் என்ன வேலை நடக்குதுன்னு ஓரளவு பார்த்துருக்குறோம். இந்த பெல்ட்டு கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் காங்கிரீட் போடும்போது மேலே ஏறி நம்ம ப்ராப்பராக ஃபுல்லாக செக்கிங் கொடுத்துட்டு காங்கிரீட் போடுவோம். அன்றைக்கி வந்து நம்ம இந்த பேஸ்மெண்ட் பெல்ட்டு செக்கிங் காங்கிரீட் எல்லாமே பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன ஸ்பெஷலாக பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிட்டுமன் பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கிறோம். அது மாதிரி வந்து இந்த பேஸ்மெண்ட்டில் வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃபிங்காக என்ன பண்ண போகிறோம், கரையானுக்காக என்ன பண்ண போகிறோங்கிறதும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரும். நம்ம இங்கேருந்து தொடர்ந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கிறோம். உங்களுடைய பெரிய ஆதரவோடு நம்ம வந்து இங்கேருந்து ஒரு வீடியோக்கள் எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்குது. உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.